Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
திமுக ஆட்சியின் சட்ட ஒழுங்கை பார்த்து மக்கள் எரிமலை போல் கொதித்து போயிருப்பதாகவும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எரிமலை வெடித்து சிதறும் போது திமுக பஸ்பம் ஆகிவிடும் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் sellur raju விமர்சித்துள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அடுத்த கள்ளுப்பட்டி அருகே சத்திரப்பட்டி காவல் நிலையத்தில் நடந்த தாக்குதலை தொடர்ந்து அங்கு விசாரிக்க சென்ற sellur raju பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், உழைவாயை மூடி மறைக்கலாம், ஊர்வாயை மூட முடியாது என்று கூறினார்.
செய்த மிகப்பெரிய தவறு மூடி மறைக்கணும்னு, உளவாயை மூடி மறைக்கணும், ஊர்வாயை மூடி மறைக்கவே முடியாது. எந்த அதான் தனியா ஏங்க தனியா சட்டமன்ற உறுப்பினர் தனியா போய் ஏங்க இது என்னப்பா நியாயம், இது என்னங்கடா அது? எங்க ஊர் பாச நம்ம ஊர் பாச, இது என்னங்கடா இது? இது நாடா என்னடா காடாடா? என்ன அர்த்தம்? என்னடா ஆச்சு? இத என்னங்க ஒரு அவர் ஒரு கடமையை என்னப்பா செய்ய போறாரு? செய்ய போறவரை போயிட்டு இதுக்கு போய் உள்ள பிடிச்சி போட்டிருக்கீங்களே. நாங்கள் வேற அங்கேருந்து பரியோ படின்னு வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்த பிறகுதான் என்னன்னா கேட்டால் என்னென்ன மாதிரி சொல்றாரு. அவரை நினைச்சிருந்தா இங்கேயே எத்தனை பேர் சேர்த்துருப்பார். இந்த ஒன்றியத்தில் ஒரு 1000 பேரை திரட்டியிருப்பார். அரசியல் பண்ணியிருந்தார். அவர் மனிதாம்னா நம்ம காவல்துறை, காவலர்கள் நம்ம நண்பர்கள், நம்ம நண்பருக்கு இப்படி ஆயிடுச்சு, நம்ம நிலையத்துக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு போனவரை இப்படி கைது பண்ணி போட்டது நாங்கள் இந்த அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். அவங்களும் ஓட்டு போட போகிறதில்ல. இந்த ஆட்சி இருக்கும் தொட்டைக்கும் பேசாமல் போவாங்க. மௌன புரட்சி நடக்குது தம்பி. இந்த தமிழகத்தில் மௌன புரட்சி நடக்குது. அது என்னைக்கு வெடிக்க போகுதுன்னு தெரியல. பூகம்பம் இந்த இப்போ இத்தாலியில் கூட ஒரு சொன்னாங்க, அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் 10 மாசமா எரிமலை, அதான் எரிமலை வந்து பார்த்தீங்கன்னா கொதிச்சுக்கிட்டே இருக்கான். நேற்று என்னென்னா எத்தனை 300 அடிக்கு மேலே ஏறி உயரம். அந்த அளவுக்கு மக்கள் கொதித்து போயிருக்காங்க. 2026 அந்த எரிமலை வெடிச்சு இன்னைக்கு திமுகவை பஸ்பமாக்க போகுது.